அன்பு பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், என் அன்பு பிள்ளைகளுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. அவங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொன்னீங்களாம்மா? வெறும் ஹாப்பி நியூ இயரோட நிறுத்திட்டீங்களா? ரெண்டு நல்ல வார்த்தை சொல்லி இருக்கலாம் இல்ல? ஆமென். நல்ல வார்த்தை என்ன? ஒரு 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 நீங்க சொல்லுங்க. நம்ம வசனத்திலிருந்து அடுத்து ஒரு வார்த்தை சொல்லுவோம். இருதயத்தின் நிறைவை வாய் பேசும் இல்லடா, அப்படியே பேசிருங்க. நீங்க நல்லா இருப்பேன்னு சொல்லுங்களேன். இந்த வருஷம் உன் கடன் தீந்துரும்னு சொல்லிருங்க. உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த வருஷத்துல உங்களுக்கு நன்மை உண்டாகும் பிரதர். அவங்க முதல்ல கேட்கிற வார்த்தை உங்க நல்ல வார்த்தையா இருக்கட்டும் மக்களே. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. நீ சொன்னபடியே ஆகும் என்ற விசுவாசம் இருக்குல்ல, தைரியமா சொல்லு நீ. ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஆமென். உன்னை அழிய விடாம போட்டிருக்கிறதே உன்னை வாழ வைக்கணுங்கிறதுக்கு தான்டா. உன்னை அழிய விடாம போட்டிருக்கிறதே உன்னை வாழ வைக்கணுங்கிறதுக்காகத்தான். உன்னை ஒருவனு கொல்ல விடாம பாதுகாத்ததே உன்னை வாழ வைக்கணுங்கிறதுக்காக தான். உன்னை மறைக்காம பாதுகாத்து மறைத்து வைத்திருக்கிறதே உன்னை நாலு பேருக்கு முன்னால உயர்த்தி வைக்கணுங்கிறதுக்காகத்தான். அப்பா ஏதோ உன்னை நினைச்சு வச்சிருக்கிறா உன் குடும்பத்தை குறிச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்லைன்னா உன் கூட சேர்ந்தவன் கூட நீ என்னைக்கோ போய் சேர்ந்திருப்ப. உன்னை வாழ வைக்கணும்னு அப்பா நினைச்சதுனால தான் உன்னை உசுரோட வச்சிருக்கிறார். இந்த 2026 நம்முடைய கால் மிதித்திருக்குமானா நமது வாழ்க்கையில் இன்னும் அப்பனுக்கு ஏதோ ஒன்று செய்ய இருக்கிறது. அவருக்கு என் வாழ்க்கையில ஏதோ ஒன்று செய்ய, எனக்கு அவருக்காக நான் ஏதோ ஒன்று செய்ய இருக்கு, இருக்கு, இருக்கு. நன்றி ஆண்டவரே. ஒரு ஆமீன் சொல்றீங்களா?